Friends, welcome back to the trending samayal. நான் உங்கள் அலமேல் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நல்ல சண்டே டைமில் ஒரு ஈவினிங் டைமில் நல்லா காத்தோட்டமாக நம்ம மாடி மேலே உட்காந்துருக்கோம். ஒரு அருமையான ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல் வாய் ஒரு மாதிரியாக இருக்குதுங்களா? செம்ம சூப்பராக ஒன்று செய்யலாமா? என்ன தெரியுங்களா, உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லானது ஃப்ரெண்ட்ஸ். என்ன தெரியுங்களா, வாழைத்தண்டு எடுத்து வச்சிருக்க பாருங்க. வாழைத்தண்டு சிறுநீரகத்தில் கற்கள் இருந்துச்சுன்னா அதை கரைக்க உதவுறதுக்காக அவ்வளோ இது இது இதில் பெனிஃபிட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை வச்சு நம்ம வந்து எந்த இதை வச்சு நம்ம இப்போ என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு நான் உங்கள் வீடியோக்குள்ளே காட்டுறேன், ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், ஒரு வாழைத்தண்டை எடுத்து வச்சிருக்கிறத பாருங்க. நல்லா தோல் சீவி அழகாக எடுத்து வச்சிருக்கிறேன். அதை வந்து மேலே வந்து மேலே இருக்க தோல் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து அப்படியே அந்த வந்து சீவர இது இருக்கு இல்லைங்களா, அது பாருங்க. சீவரத்தில் வந்து நம்ம அப்படியே வந்து கிரேட் அப்படியே போட்டு ஃபுல்லாக சீவிடலாம். இதை பாருங்க, இது ஃபுல்லாக சீவிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சீக்கிரமாக சீவிடுங்க. ஏன்னா வந்து இது சீவிடனா அப்புறம் கருப்பு விழுந்துடும், கருப்பாயிடும், அப்புறம் அப்புறம் நல்லா இருக்காது. இதை பாருங்க, உங்கள் முன்னாடி இதை பாருங்க, சீவர பாருங்க, ஒயிட் கலராக இருக்குங்களா? இப்போ நல்லா எல்லாத்தையும் சீவரேன். இதை பாருங்க, அந்த சீவர நாரெல்லாம் இப்படி வந்து வந்துருது பாருங்க, இப்படி வந்துருது பாருங்க. இப்போ நம்ம சீவலாம். இதை கொண்டு நம்ம எப்படி இதை இதை மூவ் பண்ணலாம்னு சொல்லி இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஒரு வாழைத்தண்டை எடுத்து வச்சிருக்கிறோம். இதை பாருங்க, நல்லா இதை பாருங்க, ஒரு வாழைத்தண்டை எடுத்து அது ரெண்டு பாதியாக கட் பண்ணிடுங்க. ஒரு பாதியை வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பாதியை வந்து அப்படியே வந்து கரெக்டாக வந்து ரவுண்ட் ரெண்டு ரவுண்ட் ஷேப்பாக வந்து நம்ம வெட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மெடிசாக வெட்டிக்கோங்க, இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வெட்டிக்கோங்க. இதில் வந்து நார் வரும். அதை நாரை எப்படி எடுக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் நான். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. இந்த இந்த மாதிரி எடுத்துக்கோங்க, மெலிசாக வர மாதிரி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நார் எப்படி எடுக்கணும்னு நான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன் நான். இப்போ நம்ம அரிஞ்சதெல்லாம் வந்து ஒரு பவுலில் வந்து மோர் ஊற்றி அதில் நம்ம தண்ணியை மிக்ஸ் பண்ணி நம்ம போட்டு வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து அப்படியே இருக்கும். இதை நம்ம போட்டு ஒயிட் கலராக அப்படியே இருக்கும், இல்லைனா வந்து பிளாக் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து இந்த பிறகு ஃபுல்லாக மோரில் ஊறிட்டு இருக்கு. இப்போ அது வரைக்கும் நம்ம வந்து நம்ம வேலை நம்ம இது மசாலா இதை தயார் பண்ணுற வரைக்கும் இந்த மோர்லேயே இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும், நம்ம இது சிக்ஸ்டி ஃபைவ் இப்போ இப்போ வந்து உங்களுக்கு வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னு உங்களுக்கு நான் அந்த இதை சொல்லவே இல்லை. இப்போ சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து வாழைத்தண்டில் சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறேன். வாழைத்தண்டில் சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்திக்கு ரொம்ப நல்லது. இது வந்து இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நார் எப்படி எடுக்கிறது, இப்போ வந்து ஒரு அஞ்சாறு பீஸை வந்து நான் அஞ்சு அஞ்சு பீஸாக வந்து தான் ஒரு தண்ணியில் போ இது த தட்டில் எடுத்து வச்சு நான் வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக அரிய போகிறேன். ஏன்னா இது அப்படியே இருக்கட்டும், ஏன்னா எல்லாத்தையும் எடுத்து வச்சு கருப்பாயிடும் இல்லைங்களா, அதனால தான் இப்போ நான் எடுத்து எப்படி எடுத்து வச்சு நான் உங்களுக்கு நான் ஸ்லைஸ் பண்ணணும்னு நான் காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது பாருங்கள், இப்போ நார் இருக்குங்களா, இந்த பாருங்க, இந்த சைட்ல எல்லாம் நார் இருக்குங்களா, அதோ தெரியுதுங்களா? அதை வந்து இந்த பாருங்க, இப்படியே அப்படியே வந்து இப்படி நம்ம எடுத்து விட்டுட்டு நம்ம வந்து எல்லாம் எடுத்துட்டேன்னா ஒன்றும் ஒன்றும் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், அப்படியே எல்லாத்தையும் நம்ம எடுக்கும் போதே வந்து எல்லாத்தையும் எடுத்து விட்டுறணும், அது வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், இந்த பாருங்க, இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இப்போ இது இதை எடுத்துட்டோம் இல்லைங்களா? சுத்தமாக இது இது சுத்தமாக இது இல்லை. இப்போ அதே மாதிரி இதை பாருங்க, அப்படியே நார் இது இந்த சைடில் இருக்கும். சைடில் இருக்கும்போது அப்படியே எடுத்துருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது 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 சுத்தமாக இது பாருங்க இல்லை. இதே இதே மாதிரி நம்ம எடுக்கும் போது எல்லாத்தையும் எடுக்கும் போது நம்ம அரியும் போது எடுக்க வேண்டாம். நம்ம இப்படி ஸ்லைஸ் ஸ்லைஸாக அரிக்கும் போது இந்த சைடில் வந்து நிற்கும். இந்த பாருங்க எவ்வளோ வந்து நிற்கிது பாருங்க. இதுதான் நார். இப்போ வந்து இது எப்படி இதை வெட்டணும்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, அப்படியே சின்ன சின்னதாக மெலிசு மெலிசா, ரொம்ப இது வேணாம், ரொம்ப இதாக வேணாம், பெருசாக வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, நான் உங்களுக்கு வெட்டிட்டு காட்டுறேன். நான் இது ரெண்டு பீஸையும் வெட்டிட்டு காட்டுறேன் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, இதே மாதிரி நம்ம அரைஞ்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, இதை இது மெலிசு பாருங்க, அளவு பாருங்க எப்படி பாருங்க, பட்டை பட்டையாக தான் வரும். இதை பாருங்க, இதே மாதிரி இதை பாருங்க எப்படி எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமே வந்து இதே மாதிரி அரைஞ்சிக்கோங்க. இதை பாருங்க மெலிசா. இதே மாதிரி இப்போ நம்ம பீஸ் போட்டது எல்லாத்தையும் எல்லாத்தையும் அரிஞ்சு நம்ம அதே மோர் தண்ணியில் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் அரிஞ்சிட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். இப்போ பாருங்க, மோரில் போட்டு இதை பாருங்க எல்லாத்தையும் நான் அரிஞ்சு நான் எல்லாத்தையும் வந்து ஒரு வகை வகையாக நான் வச்சுட்டேன். இதை பாருங்க, எல்லாத்தையும் நான் அரிஞ்சிட்டேன். நான் அந்த ஒரு வா வாழைத்தண்டையும் ஃபுல்லாக போட்டு இதே மாதிரி அரிஞ்சிட்டேன். இதை பாருங்க, எல்லாமே பில்ல பிள்ளையாக இதை பாருங்க இதே மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக வரணும். இதை மாதிரி அரிஞ்சிட்டேன். இப்போ அடுத்த ப்ராசஸ் என்னென்னு நம்ம இப்போ வீடியோ கூட போய் பார்க்கலாம். இப்போ ரெடி பண்ணுறதுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க, நல்லா அகலமான ஒரு பேஷன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம அந்த வாழைத்தை போட்டுருங்க. எல்லாத்தையும் எடுத்து நம்ம போட்டுடலாம். இப்போ ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து இது கடலை மாவு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் ரெண்டு டீஸ்பூன் போடுறேன். போட்டுட்ட பிறகு பார்க்கலாம் எப்படின்னு. ரெண்டு டீஸ்பூன் வந்து பச்சரிசி மாவு, கொஞ்சோண்டு காரத்துக்கு வந்து சில்லி தூள் போட்டுக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் வந்து மிளகு தூள், பெப்பர் தூள் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து கரம் மசாலா போட்டுக்கோங்க. தேவையான அளவு சால்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, நம்ம எல்லாத்தையும் வந்து கலக்கி ரெடியாக வச்சிருக்கிறோம். இந்த பாருங்க, இப்போ நம்ம அப்படியே எண்ணெயில் வானலில் எண்ணெயை காய வச்சு அப்படியே ஒன்று ஒன்றா இதை பாருங்க இதே மாதிரி இது இந்த தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதுலேயே வாழைத்தண்டிலே தண்ணி இருக்குது, இதுவே போதும். இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு அப்படியே ஒன்று ஒன்றா நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து வாழைத்தண்டு சிக்ஸ்டி ஃபைவ் போட தயாராகிட்டோம். இப்போ வந்து ஒரு வானலில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கேன். எண்ணெய் நல்லா காயுது ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க, நீங்கள் உங்க முன்னாடி இப்போ பாருங்க, நான் கையில் எடுத்து வச்சிருக்கேன். இந்த பாருங்க வாழைத்தண்டு எடுத்து வச்சிருக்கேன். நான் அப்படியே ஒன்று ஒன்றா போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே சின்ன சின்னதாக மெலிசு மெலிசாக போடுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, கையில் அடிக்காதபடி போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் நான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன், ஏன்னா கையில் அடிக்கும். இதில் கொஞ்சம் கருவேப்பிலையை போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சொல்ல மறந்துட்டேன், சாரி. கருவேப்பிலையும் இதில் சேர்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா அது முறிவு இது ரெண்டும் சேர்ந்து வரும்போது அது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
இப்போ இதை இந்த அளவு போட்டாச்சு. இது கொஞ்சம் நல்லா வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வெந்தோடனே உங்களுக்கு காட்டுறேன் நான். இப்போ நம்ம நல்லா வெந்துருச்சு, சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், ஏன்னா வந்து எப்படி இதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, இப்போ இந்த அந்த எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அந்த எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, எண்ணெய் வந்து சலசலப்பு கொஞ்சமாக அடங்கிச்சு பாருங்க. போட்ட உடனே நல்லா புசுன்னு நல்லா பொரியிற மாதிரி நல்லா மேலே வந்துருச்சுங்களா. இப்போ அடங்கிச்சு பாருங்க. இப்போ இதுதான் கரெக்டான டைமு. நம்ம ஒரு சின்ன ஜல்லிக்கரண்டியில் இது பாருங்க, இது பாருங்க, இது இந்த மாதிரி ஒரு பெரிய ஜல்லிக்கரண்டி எடுத்துங்க. அப்போதான் வந்து எண்ணெயெல்லாம் நம்ம இதில் எடுத்து போடும்போது அதில் வடிஞ்சிரும். உங்களுக்கு நான் எடுத்துட்டு இதை காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. பார்க்கறதுக்கே பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. அப்போ எப்படி இது அப்போ உடம்புக்கு எப்படி எவ்வளோ நல்லது தெரியுங்களா? இது ஹெல்த்தியாக ஹெல்த்தியான ஒரு இது வந்து இப்போ ஒரு ஈவினிங் டைமில் சாப்பிட்டு பாருங்க. நல்லா மாடியில் மொட்டை மாடியில் போய் உட்காந்துட்டு ஒரு கப் காஃபியோட இதை எடுத்துகிட்டு போயிட்டு பிள்ளைங்களும் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஃபேமிலியோடு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது வந்து அவ்வளோ உடம்புக்கு ஹெல்த்தி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எது எதையோ நம்ம கடையில் வாங்கி பஜ்ஜி போண்டா சாப்பிட்றத விட இந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது தான். நான் இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுருக்கேன். இந்த சண்டே நேரத்தில் மாலை நேரத்தில் இந்த மாதிரி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் எடுத்துகிட்டு நான் உங்கள்கிட்ட நான் காட்டுறேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் செம்ம சூப்பராக நம்ம எடுத்துட்டோம். இதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அடுத்த பேட்ச் நம்ம போட்டுடலாம். அடுத்த பேட்ச் போட்டு இதே மாதிரி நம்ம எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், செம்ம சூப்பராக வாழைத்தண்டில் நம்ம வந்து சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து உங்கள் முன்னாடி வச்சிருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக. ஏன்னா இதில் நிறைய ஐட்டம் சேர்த்துருக்கோம், உங்களுக்கே தெரியும். பெப்பர் சேர்த்துருக்குறோம், நம்ம கடலை மாவு, மா இது பச்சரிசி மாவு, கரம் மசாலா எல்லாம் சேர்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா வித இது நம்ம இன்கிரீடியன்ஸ் எல்லாம் இதில் நம்ம சேர்த்துருக்குறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட செம்ம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து ரொம்ப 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 ஹெல்த்துக்கு நல்லது மேடம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து மோ முக்கியமாக வந்து இது கிட்னியில் கல் கரைக்கிறதுக்காக இது உதவுது ஃப்ரெண்ட்ஸ். இதை இதெல்லாம் நம்ம எடுத்துக்கணும், அன்றாட நம்ம எடுத்துக்கணும். பிள்ளைங்க வந்து கூட்டு செஞ்சு கொடுத்தாலும் நம்ம பொரியல் செஞ்சு கொடுத்தாலும் வந்து வாழைத்தண்டு சாப்பிட மாட்டாங்க, விரும்ப மாட்டாங்க. குழந்தைங்க வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு நல்லா, அதான் தான் முதல்ல சொன்னேன் பார்த்தீங்களா, நல்லா மொட்டை மாடியில் போய் உக்காந்துக்கிட்டு குழந்தைங்களுக்கு அப்படியே இப்படி எடுத்து எடுத்து கொடுத்தீங்கன்னா அதே ஒன்று ஒன்றா எடுத்து அது வேடிக்கை பார்த்துக்கிட்டே எல்லாத்தையும் சாப்பிட்றோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அவ்வளோ செம்ம சூப்பராக இருக்கும். அப்போ அவங்க குழந்தைக்கு உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஓகேங்களா? இதையும் நீங்கள் வீட்லேயும் வீட்லேயும் வந்து வீட்டுக்காரங்களுக்கு எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்து சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. முதல்ல சுகர் பேஷண்ட்டுக்கு இருந்தாங்கன்னா, வீட்டில் சுகர் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் செஞ்சு கொடுங்க, அவங்க சாப்பிடுவாங்க. ஏன்னா வந்து ரொ ஆனால் வந்து இப்போ இது பல்லு இல்லாதவங்க கூட சாப்பிடுவாங்க. எல்லா நாரெல்லாம் நம்ம சுத்தமாக எடுத்துட்டு அவ்வளோ க நம்ம க்ளீன் பண்ணி தான் நம்ம வந்து நம்ம செஞ்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அவ்வளோ நான் டேஸ்ட்டாக இருக்கும், நாரெல்லாம் எதுவுமே வராது. ஓகேங்களா? இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இதை பாருங்க, நான் உங்க முன்னாடியே நான் கை கிட்ட எடுத்து காட்டுறேன். அதை பாருங்க எவ்வளோ, இது பாருங்க, சவுண்டு பாருங்க எவ்வளோ செ செம சூப்பராக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பாருங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி வந்தது சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் ஆல் என்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நான் போடுற நோட்டிஃபி இது எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இப்போ இதே மாதிரி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் வந்து மா இது நான் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Okay then bye.